வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Captain Vijayakanth அவர்கள் மறைஞ்சிருக்காங்க. இந்த நேரத்தில் நடிகர் தலைவாசல் vijay அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் சார்ந்து பல விஷயங்கள் நம்மகிட்ட ஓப்பன் பண்ணியிருக்காருங்க. ரகுவரன் அவர்களும் விஜயகாந்த் அவர்கள், நாசர் அவர்கள், தலைவாசல் vijay அவர்கள் இவங்கெல்லாம் நடித்த படம் இருக்கு பாருங்க, அந்த படம் சார்ந்த அனுபவத்தை நம்மகிட்ட பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த நேரத்தில் அதை உங்ககிட்ட காண்பிக்க விரும்புகிறேன். அந்த தொகுப்பை முழுமையாக பாருங்க. விஜயகாந்த் சாரை பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய தகவல்கள் கிடைக்கும். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், கேப்டன் சாரை பற்றி உங்களால் பேச முடியுமா சார்?
எவ்வளோ இருக்குமா பேசுறதுக்கு, பட் என்ன பேசுறதுன்னு தெரியல. பட் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய அவருடைய குடும்பத்திற்கு நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன்.
ஆமாம் சார், அந்த நேரத்தில் எல்லாருமே உடஞ்சி போயிருக்காங்க.
ஒரு
நீங்கள் ரொம்ப அவர் கூட நெருக்கமாக இருந்தவர் நாங்கள் வட்டாரத்தில் கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
ஆமா,
நிறைய பேருக்கு சாப்பாடு போட்ட நல்ல மனுஷன் சொல்லி சாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். அதை பற்றி கொஞ்சம் விவரிக்க முடியுமா சார்?
அது எல்லாருக்குமே அது உலகறிஞ்ச விஷயமா. அது எனக்கு தெரிஞ்சு நான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். இவரது வந்து கண்ணால பார்த்துருக்கேன். நானும் வந்து நிறைய வாட்டி அங்கே போய் சாப்பிட்ருக்கேன். திரைப்படக் கல்லூரி முடிச்சுட்டு அந்த டி நகர் பக்கம் நாங்கள் சினிமா சான்ஸ் தேடி அலைய போகும்போது முதல்ல போன உடனே சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் என்ன விஷயம்னு சொல்லுங்கன்னுவாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் திரைப்பட கல்லூரியிலேருந்து வரோம் அப்படின்னா, ஓ அப்படி அதுக்குன்னு ஒரு காலேஜ் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் நல்லா பேசுவார். எங்க திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு அறிமுகம் கொடுத்தது திரைத்துறையில, அதாவது தமிழ் சினிமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஓஷன்ல நாங்க உள்ளுக்கு வர்றதுக்கு, அதாவது திரைப்பட கல்லூரி மாணவர்கள் ஆபாவாணன்ல இருந்து, ஆர்கே செல்வமணிலேருந்து, அரவிந்த்ராஜ் டைரக்டர்ல இருந்து, அருண் பாண்டி ஆக்டர்ல இருந்து எவ்வளவோ பேர், ராம்கி, எல்லாருக்குமே வந்து இவர் மூலமா தான் நாங்க வந்தோம். அவர் போட்ட, அதாவது அவர் வந்து காட்டின வழிதான் இன்னைக்கு வந்து திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு மரியாதையும் கொடுத்தது. ஊமை விழிகள்லேருந்து ஆரம்பிச்சு கேப்டன் பிரபாகர், மாநகர காவல், எவ்வளோ படங்கள் அவருடைய ஷூட்டிங்ல தான் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 32 இயர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரியில 80, 91, 92 என்னுடைய என்ட்ரி. அண்ட் அதில் கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் 8-9 படங்கள் அவரோட நடிச்சிருக்கேன். காந்தி பிறந்தமண், வல்லரசு, நரசிம்மா, பாரதி ராஜா சார்கள் அவர்கள், AK Tamilselvan IAS, நிறைய படங்கள். மெயினா வந்து என்னன்னா, மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்க சாப்பிட்டு அந்த முகத்துல இருக்கிற அந்த திருப்தியை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு மனிதன் அப்படின்னா விஜயகாந்த் சார் தான்.
Yes sir. ஏன்னா
Perfect human being. ஏதாவது பிரச்சனை அப்படின்னா முன்ன நின்று செய்வார்.
yes sir.
Sivaji சாருடைய இறப்புக்கு ஒரு ஒரு டிசிப்ளின்டா, ஒரு மரியாதையா, ஒரு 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 கோர்வையா நடந்ததுன்னா அதுக்கு விஜயகாந்த் சார் தான் காரணம்.
Yes sir. Yes sir. கிட்டத்தட்ட 54 இயக்குனர்களை அறிமுகப்படுத்துற பெருமை கேப்டன் சாருக்கு இருக்கு.
ஆமாம்மா, எவ்வளோ விஷயங்கள்மா. அவரு நரசிம்மா படம் ஷூட்டிங் அப்போ I think night shooting நினைக்கிறேன். நானும் ரகுவரன் விஜயகாந்த் சார் மேல அந்த ஹைகோர்ட் மேல வந்து பர்மிஷன் கிடைச்சது ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அப்போ வந்து இந்த ஃப்ரீ டைம் இருக்கும்ல, நடுவில் ஒரு ஷாட்டுக்கு லைட் மாற்றும் பொழுது ஃப்ரீ டைம் இருக்கும்போது ரகுவரன் கேட்டான்.
ம், ம், ம்.
ரகு வந்து என்னோட கிளாஸ்மேட், ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம். 82, 81, 82 batch film இன்ஸ்டியூட்ல.
ம், ம்.
அப்போ அவன் சொன்னான், மச்சான் இது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ஷெல்ஃப் லைஃப் இருக்கு, நடிகனுக்கும் அதுதான், அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. ஏதோ ஒரு பீரியட்ல வரும் நம்மளுக்கு வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டா இருக்கிறதால நம்மளுக்கு வந்து நல்ல ரோல் வில்லன் அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வயசான ரோல், அதுக்கப்புறம் தாத்தா ரோல், ஏதோ ஒன்று வந்துட்டு இருக்கும். பட் எக்ஸ்பைரி டேட்னு ஒன்று இருக்குல்ல, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னடா பிளான் அப்படின்னா நான் சொன்னேன், இல்லை பசங்களை நான் ஸ்விம்மிங்ல போட்டிருக்கேன், மேபி ஏதாவது ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒரு சின்னதாக ஒன்று ஆரம்பிச்சு பசங்களோட இருந்தேன்னா எனக்கு அந்த எனர்ஜி லெவலில் நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதோ சொன்னேன்.
ம். ம்.
அவன் நீ என்னடா பண்ண போற அப்படின்னா, நான் வந்து புட்டபர்த்தியில ஒரு இடம் வாங்கியிருக்கேன், அங்க போயிட்டு நான் பாபாவுக்கு சர்வீஸ் பண்ண போறேன் அப்படின்னா. இது பேசிட்டு இருக்கும்போது விஜயகாந்த் சார் வந்தாரு.
ம்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. சார் இந்த மாதிரி ரகு கேட்டான், அந்த மாதிரி எக்ஸ்பைரி டேட் எல்லாத்துக்குமே இருக்குல்ல சார், ஈவன் அமிர்தத்துக்கும் எக்ஸ்பைரி டேட் இருக்குல்ல, என்ன பண்ண போறீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னாரு. சார் நான் இந்த மாதிரி பண்ண போறேன். ரகு சொன்னா நான் இந்த மாதிரி புட்டபர்த்தி போக போறேன். நான் வந்து கேட்டேன், சார் நீங்க என்ன சார் பிளான் வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். இது வந்து நிறைய பேர் வந்து நீங்க எப்படி கேட்டிருப்பீங்கன்னு மனசுல தோணுனா, அவரு தான் விஜயகாந்துங்க.
ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கேட்கலாம் அவர்கிட்ட.
ஓ!
அவருக்கு சரியாப்பட்டதுன்னா பதில் சொல்வார், தப்பா என்ன லூஸ் மாதிரி கேட்கிற மடையனா நீ, அதனால என்ன மைண்ட்ல இருக்கோ சொல்வார்.
ஓ!
அப்பா அவர் சொன்னது வந்து நான் கட்சி ஒன்று ஆரம்பிக்க போறேன்.
ம்.
அதுக்கு முன்னாடியே ஸ்பேட் ஒர்க் எல்லாம் நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கட்சி ஆரம்பிக்க போறேன்றார். அப்படியே நீங்க கட் பண்ணீங்கன்னா I think எந்த படம், புலன் விசாரணை 2. புலன் விசாரணை 2ல வந்து ஏவிஎம்ல ஒரு ஃப்ளோர்ல ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். நானும் வைஜி மகேந்திரன் சார் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அவருடைய அசிஸ்டன்ட் பூஷன் ஒருத்தன் இருக்கான். அவர் ரொம்ப வருஷமா விஜயகாந்த் சாரோட இருக்கான்.
ம்.
I think costumer. அண்ணன் கூப்பிடுறாரு, கேப்டன் கூப்பிடுறாரு சார் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு நேரா போனோம். உட்காருங்க விஜய் அப்படின்னாரு. அந்த செட்டுடைய வாசல்ல ஒரு 4-5 பேப்பர் கையில வச்சிருந்தாரு.
ம்.
அவருடைய குழந்தை மனம், அவருக்கு வந்து தனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது என்ன தெரியாது அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன், அது வேற எந்த நோக்கத்திலையும் கிடையாது.
ம்.
சொல்லுங்க சார் அப்படின்னா, ஏய் பூஷன் அந்த பேப்பர் எடுத்து கொடு, இதோ இந்த பேப்பர்ல ஏதோ எழுதியிருக்காங்களாமே நம்மளை பத்தி, என்னன்னு படிச்சு சொல்லுங்க அப்படின்னாரு.
ம்.
அது வந்து ஹிந்து பேப்பர்.
ம்.
நான் அப்படி படிச்சுட்டு படிக்கும் பொழுதே நம்மளுக்கு வந்து ஒரு அடுத்த லைன் என்னன்னு நம்மளுக்கு படிச்சு ஒரு தெரிஞ்சிடும்ல.
ம், ம், ம்.
இல்ல சார், ஒரு அருமையான நடிகர், 100 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு, ஹீரோ, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு.
அந்த மாதிரி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல என்ன எழுதியிருக்கான், டெக்கான் ஹெரால்ட்ல, டெக்கான் கிரானிக்கல்ல என்ன எழுதியிருக்கான். எனக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. இது வந்து ப்ராபப்ளி ஒருத்தர் வந்து ரூம்ல கூப்பிட்டு இது என்னன்னு கேட்கலாங்க.
ஆ.
அவ்வளவு பெரிய ஹீரோ அவரு, legend, towering personality.
S. S.
Assistant இருக்கான், அங்க இருக்கிற லைட்மேன் எல்லாரும் அங்கதான் அங்கங்கேயும் சுத்திட்டு இருக்காங்க. உட்காந்து படிங்கிறாரு, நான் படிக்கிறத கேட்கிறாரு. எனக்கு கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பிச்சு அப்போ வந்து விக்ரமன் சாரோட அவரோட சேர்ந்து ஒரு படம் பண்ணேன். I forgot the name of the movie.
Okay.
அப்போ வந்து எனக்கு வந்து என்னமோ தெரியல, சில விஷயங்கள் நம்மளுக்கு மனசுல தோணும். நான் வந்து சொன்னேன், சார் நானும் கட்சியில சேரட்டுமா, ஒழுங்கா நடிக்கிற வேலையை பார்த்துட்டு குடும்பத்தை பார்த்துக்கோங்க
ம். ஓ!
அப்படின்னாரு.
ஓகே.
ஸோ அவர் வந்து டெய்லி பார்க்கணும் பேசணுங்கிற ஒரு இதுவே கிடையாது. என் வீட்டுல வந்து 2010 திருடு போச்சு. ஒரு 120 130 சவரன் திருடு போச்சு.
ம், ம், ம்.
முதல் ஃபோன் விஜயகாந்த் சார் கிட்ட இருந்து தான் வந்தது.
ஓ! Okay, okay.
அப்பதான் I think கட்சி ஆரம்பிச்சு அவரு ஹீஸ் நிலைப்படுத்துறார் கட்சியை நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி சொல்றாரு, vijay நீ நேரா நம்ம சிஎம் கிட்ட போ. அப்ப வந்து கலைஞர் ஆட்சி நடந்துட்டு இருந்தது.
ஆ, ஆ.
அவர்கிட்ட சொன்னோன்னா துரிதமா ஆக்ஷன் எடுப்பாரு. பார்த்த சாரதின்னு அவர் கூட ஆபீஸ்ல ஒருத்தர், அவர் செக்ரட்டரின்னு நினைக்கிறேன்.
ஆ.
அவர் தான் 2-3 வாட்டி ஃபோன் பண்ணி என்னாச்சு தம்பின்னு கேட்டாரு. ஸோ ஒரு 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 இண்டிவிஜுவல் கேர் ஒவ்வொருத்தர் மேலேயும் அது வந்து அவ்வளவுதான்.
ஓகே.
அது இனிமேல் வந்து அதை நிரப்ப முடியாது. அவரை மாதிரி இன்னொருத்தர் வரவும் முடியாது. அவர் விஜயகாந்த் சார்ன்றவர் வந்து எட்டர்னல். அது வந்து அவரை பத்தி நாங்க இன்ஃபேக்ட் போனீங்கன்னா நானு அந்த எங்க ஜெனரேஷன்ல இருக்காங்கல்ல, தியாகோ ஆகட்டும், நானாகட்டும், சந்திரசேகர் வாகை சந்திரசேகர் சார் ஆகட்டும், நிழல்கள் ரவி ஆகட்டும், மன்சூர் அலிகான் ஆகட்டும், நாங்கெல்லாம் அப்படியே பேசும்பொழுது இல்ல, we talk about incidents அவர் நடக்கும்போது.
எஸ். ம், ம்.
அப்பெல்லாம் கேரவன் கிடையாது இல்ல, எல்லாரும் எங்க ஷூட்டிங் போனா மரத்துக்கீழ உட்காந்துக்கணும், ஒருத்தரோட ஒருத்தர் பேசிதான் ஆகணும்.
எஸ், எஸ். ஓ!
நீங்க பாட்டு சைலண்டா போய் உட்காந்தீங்கன்னா விட மாட்டாரு அவரு, விடவே மாட்டாரு.
ஓகே, ஓகே.
இப்பெல்லாம் வந்து நம்ம சைலண்டா போய் உட்காந்துட்டு புக் எடுத்து உட்காந்துக்கிறோம்ல, 4 பேர் இருக்கிற இடத்துல எதுக்கு புக் எடுத்து படிச்சிருக்கீங்க, எங்களை என்ன வாங்கங்க அப்படின்னு.
ஆ. ஆமா. ஓ! சாரே கூப்பிடுவாரா சார்? ஆ.
அப்ப புக்கெல்லாம் படிக்கல. அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா என்ன படிக்கிறீங்க, என்ன news, see he wants to learn. அதே மாதிரி அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் வந்து சாப்பாடு விஷயம் எல்லாருமே சொல்லிட்டாங்க. லொகேஷன்ல அவர் வந்து சேர்ல சாஞ்சி உட்கார்ந்ததா நான் பார்த்ததே கிடையாது. Very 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 rare.
அப்பா! Okay, okay.
அந்த ஸ்டூல்ல தான் உட்காருவாரு. 2.5 அடி ஸ்டூலு 1.5 அடி ஸ்டூல் ஒன்று, அதில் தான் உட்காருவார்.
ஆ.
பேக் ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு. அந்த மாதிரி இன்னொரு நடிகர் நான் பார்த்தது வந்து தேவர் மகன் அப்ப கள்ளப்பாட்டு நடராஜன்.
ஓகே.
சென்னையில இருந்து பொள்ளாச்சி வரைக்கும் கார்ல ஒரு வாட்டி போறோம், அம்பாசிடர்ல ஃப்ரண்ட் சீட்டை பிடிச்சிட்டு ரேம் ராட் ஸ்ட்ரைட் பேக் ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு உட்காந்துட்டு போறாரு.
ஆ.
என்ன அவர் இருந்தாரு, எப்ப போய் பார்க்கலாம் அப்படின்னு மைண்ட்ல இருந்தது. இப்ப அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை தேத்திக்கிட்டு life has to go on இல்லம்மா.
கண்டிப்பா. ஆனா அவர சாரோட கடைசி வாழ்க்கை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பேச முடியாம சார் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அத பத்திரிகையாளரா பாக்குறப்ப எங்களுக்கே கஷ்டமா இருந்துச்சு. நீங்க கூட பயணிச்சவரு, உங்களுக்கு அந்த காட்சிகள் பாக்குறப்ப எப்படி சார் இருந்துச்சு?
நான் ஆக்சுவலா ஆகஸ்ட்ல வந்து என் பொண்ணு கல்யாணத்துக்காக பத்திரிக்கை கொடுக்க போயிருந்தேன் அவங்க வீட்டுக்கு.
Okay. ஓகே.
அப்போ வந்து பார்க்க முடியல, பிரேமலதா மேடம் கிட்ட கொடுத்துட்டு சாரை பார்க்கணும் அப்படின்னும்.
Okay.
அப்பதான் ஏதோ ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது போலக்கு, இன்ஃபெக்ஷன் ஆயிடும்னு செப்பரேட்டா இது கார்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னாங்க. அது ஒரு குறை எனக்கு வந்து மைண்ட்ல வந்து கண்டிப்பா இருக்கும். எனக்கு வந்து விஜயகாந்த் சார் வந்து கல்யாணத்துல வந்து எங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சில பேர் உங்களுக்கு மைண்ட்ல இருப்பாங்கல்ல, இதனால வந்து மத்தவங்க வந்தா ஓகே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து some people are very close to your heart. நீங்க ஃபோன் பண்ணலன்னா கூட அவங்க வந்து they are very close, அவ்வளவுதான் அது.
Yes sir, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ரகுவரன் சார் இருக்கார்ல, அவரு கூட கேப்டன் அவர்களோட தீவிரமான ஃபேன் ஆமே சார். அவ்வளவு பிடிக்கும் மேம் ரகு சார.
ரகுவா?
ரகு சாருக்கு கேப்டன் சார்.
இல்ல, விஜயகாந்த் சார் பிடிக்காத ஆள் யாருமே கிடையாதுங்க.
அது 100ல ஒரு வார்த்தை சார். கரெக்ட்.
ஏன்னா நரசிம்மா படம் ஷூட்டிங்க்கு நானு, நாசர், ரகுவரன், ஆனந்தராஜ் 4 பேரும் அந்த படத்துல நடிக்கிறோம்.
ம், ம்.
அப்ப 4 பேரும் I think Pandian expresso எதுலயோ நைட்டு ஒரே பேல போயிட்டு இருக்கோம்.
ம்.
உட்காந்து அவரை பத்தி தான் பேசிட்டு, இவன் நாசர் அவனோட 2 பேரும் அஃப்கோர்ஸ் எனக்கு சீனியர், 3 பேருமே சீனியர் தானே.
ஆ, ஆ.
இதுல என்ன கூத்துனா 4 பேருமே film institute.
Okay, okay, okay.
So Vijayakanth sir பிடிக்காத ஆளே கிடையாதுங்க. அவர் வந்து பிடிக்கலன்னு சொல்றது யாருமே கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி சொன்னாங்கன்னா அவங்க இரக்கமே இல்லாதவங்க, மனசு இல்லாதவங்க தான் அர்த்தம்.
கண்டிப்பா.
ஆனா விஜயகாந்த் சார் பத்தி நான் தெரிஞ்சது, ஜாதி மதம் எதுவும் பார்க்காம உதவின்னு போய் நின்னா பண்ணுவாருங்க.
Super sir.
அவ்வளவுதான் அது. அவரு கருப்பா இருந்து ஜெயிச்சாரா, சிகப்பா இருந்து ஜெயிச்சாரா, மாநகரமா இருந்து ஜெயிச்சாரா, அது வேண்டாமே இல்லையா?
Yes.
He proved himself.
Yes.
மதுரைக்கு எப்படி மீனாட்சி கோயிலோ அது மாதிரி vijayakanth sir.
கண்டிப்பா சார், கண்டிப்பா sir.
And in fact definitely it's a very big loss and a very huge loss, irreparable loss, ஒரு towering personality. Well, everything has to come to an end அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுதானே இயற்கையினுடைய நியதி.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
என்ன ஒன்னே ஒண்ணு, அவரு பண்ண தர்மங்களுக்கு, அவர் பண்ண விஷயங்களுக்கு அவர் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க கூடாது ஹெல்த் வைஸ். அது மட்டும்தான் கொஞ்சம். அப்போ கர்மா அப்படிங்கிறது எங்க போச்சு அப்படின்றது தெரியல. Okay, let his soul rest in peace and may God bless him.
Okay. Okay sir.
And அவருடைய குடும்பத்துக்கு let God give the ஸ்ட்ரென்த்துங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். அவரோட ஆன்மா சாந்தி அடையட்டும் சார். எல்லா பிரார்த்தனை பண்ணுவோம் Sir.
கண்டிப்பா. Thank you, thank you ma'am.
நன்றி சார், நன்றி சார்.
நன்றி, நன்றி மேம்.